அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டால் இதுவெல்லாம் பாதிக்கப்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஜாதகத்தில் முக்கியமான சுபக்கிரகம் அப்படின்னா நாம் யாரை சொல்கிறோம்? குருவை தான் சொல்கிறோம். இந்த குரு பகவான் உங்கள் லக்கணத்திற்கு எந்த எந்த இடத்துல நீசமாறாரோ அந்த இடத்தினுடைய நிலைப்பாடுகள் பங்கப்படுகிறது. குரு எதற்கு காரகன்? குழந்தைக்கு காரகன், தங்கத்துக்கு காரகன், தனத்துக்கு காரகன், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவாக சொன்னோம்னா குரு பகவான் லக்கணத்தில் நீசமடைந்து விட்டால், அந்த லக்கணாதிபதியும் பலமிழந்து போனால் அந்த லக்கணத்தில் பிறந்த அந்த ஜாதகருக்கே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும், பஞ்சர் ஓட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு கேட்டேன். அந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு நீசம். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் அப்பா இதில் யாருக்கு ஆப்ரேஷன் நடந்தது? அவர் சொன்னார், எங்கள் அம்மாவுக்கு சார். குரு இரண்டாம் இடத்துல இருந்தால் அந்த குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் நடக்கும். நீசமாக இருந்தால், ரெண்டாம் இடத்துல இருந்தால் மட்டும் இல்லை, நீசமாக இருக்கணும். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் பலம் பிறந்திருக்கணும். மூன்றாம் இடத்துல குரு இருக்காரு. சகோதரர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலை ஏற்படுது. மூன்றாம் இடத்துல உங்கள் லக்கணத்துக்கு குரு நீசமாக இருந்தால். நான்காம் இடத்துல குரு நீசமாக இருந்தால் அந்த நான்காம் இடத்தினுடைய அதிபதியும் கெட்டு போயிருந்தால் அம்மாவுக்கு ஆப்ரேஷன், அப்படி இல்லை அப்படின்னா பழைய வீடு இடிச்சிட்டு வேற வீடு கட்டியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பழைய வண்டியை விற்றுட்டு அல்லது உடச்சி வேலை பார்த்துருப்பீங்க அந்த வண்டியை. ஏதாவது ஒரு விஷயம் அங்கே நடக்குது. ஐந்தாம் இடம் எதை குறிக்கிறது? குழந்தையை குறிக்கிறது, குலதெய்வத்தினுடைய கோவில்களை குறிக்கிறது. அப்போ குழந்தைக்கு ஏதாவது உடல்நலம் பாதிக்கப்பட்டதா? ஐந்தாம் இடத்துல குரு நீசமாகி இருந்தால், ஐந்தாம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தைக்கு உடல்நல பாதிப்புனால் ஏதாவது ஆப்ரேஷன், சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது வரும். அல்லது குலதெய்வம் கோயிலை இடிச்சிட்டு மறு மறுபடியும் புதுசாக கட்டியிருப்பாங்க.
அப்போ அதே மாதிரி ஆறாம் இடத்தில் இந்த கிரகம் நீசமாக இருந்தால், எது குரு பகவான் நீசமடைந்திருந்தால், ஆறாம் இடத்து அதிபதியும் பலமிழந்திருந்தால் தாய் மாமனுக்கு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய வாய்ப்பு, பஞ்சர் ஒட்டக்கூடிய வாய்ப்புகளை தருது. உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல குரு நீசமடைந்து ஏழாம் இடத்த அதிபையும் அதிபதியும் பாதிப்படைந்திருந்தால் மனைவி அவருக்கு உடல்நல பாதிப்பு ஆகியிருக்கு அல்லது அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைப்பாடுகள் இருக்கு. எட்டாம் இடத்தில் குரு நீசமாக இருந்து எட்டாம் இடத்தினுடைய அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால், இந்த எட்டாம் இடம் என்பது நம்முடைய உறவுகளில் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் மனைவியினுடைய குடும்பம். அது ரொம்ப சொல்லுவோம், மனைவியினுடைய குடும்பத்தில் யாருக்காவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருது. ஒன்பதாம் இடத்துல குரு நீசமாகி இருந்து ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் அப்பாவிற்கு அப்பா வழிகளில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் இடத்துல குரு நீசமாகி இருந்து பத்தாம் இடத்தினுடைய அதிபதியும் கெட்டு போயிருந்தா நம்ம ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடம் என்பது யாரை சொல்கிறோம்? அப்பாவினுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாருக்காவது அல்லது நம்முடைய மாமியாரை குறிக்கக்கூடிய இடம் கூட சொல்லலாம். அதை அவர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. பதினோராம் இடத்துல குரு நீசமாக இருந்து பதினோராம் இடத்த அதிபதியும் கெட்டு போயிருந்தால் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உடல்நல பாதிப்பில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருது. பன்னிரெண்டாம் இடத்துல குரு நீசமாகி இருந்து பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் கெட்டு போயிருந்தால் இந்த பதினோராம் இடத்த அதிபதிக்கு இரண்டாம் இடம் அண்ணனுடைய குடும்பம் அல்லது கண் சம்பந்தப்பட்ட துறையில இந்த ஜாதகருக்கோ அல்லது ஜாதகத்தினுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ கண் பாதிப்புகளால் ஆப்ரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருது. இதற்கு எல்லாவற்றுக்கும் காரக கிரகமாக குரு பகவான் வர்றார். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுல குரு கெட்டு போயிருந்தா குரு தான் குழந்தைக்கு காரக கிரகம், தங்கத்துக்கு காரக கிரகம், தனத்துக்கு காரக கிரகம். இது எல்லாமே கெட்டு போயிடும்.
பணம் குரு நீசமானால் பெரிதாக நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தருகிறது. தங்கம் அடிக்கடி நகைக்கடைக்கு அடவு போகுது. குழந்தைகள் நன்றாக படிப்பதில்லை, அல்லது சில பேருக்கு குழந்தைகளே பிறப்பதில்லை. குழந்தைகளால் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. பொதுவாக ஐந்தாம் இடத்துல குரு உட்கார்ந்திருந்து கெட்டு போயிருந்தாலே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுத்துருது. ஆக எல்லாவற்றிற்கும் ஜாதகத்துல குரு பகவான் ஒரு முக்கிய பங்காற்றுகிறார். அப்படி யாரோட ஜாதகத்திலாவது குரு பகவான் நீச நிலையில இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சவங்க குருஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர் போய் வழிபாடு செய்து கொள்வது. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அங்கே குரு பகவானுக்கு மஞ்சள் துண்டு, மஞ்சப்பூ, செவந்திப்பூ மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணுறது. அப்படி இல்லை, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு உங்களால் வியாழக்கிழமை குரு ஓரையில் கொண்டக்கடலை மாலை, மஞ்சள் செவந்தி வைப்பு மாலை, மஞ்சள் லட்டு ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வச்சு அவருக்கு படைச்சு அந்த மஞ்சள் லட்டை எடுத்து குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இதன் மூலமாக குரு பகவான் கெட்ட நிலையில் இருக்கக்கூடிய கெடு பலன்கள் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. நீங்கள் குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தால் அது சிவராஜ யோகம் சொல்கிறோம். மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த குருவும் சூரியனும் இணைந்திருந்தால் அவர்கள் என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய நிலைக்கு வந்துடுவாங்க. மற்றவர்கள் மதிக்கக்கூடிய நிலைமைக்கு, மற்றவர்கள் பேரும் புகழும் பெறக்கூடிய வாய்ப்பையும் பெறக்கூடிய நிலைக்கு இவங்க தள்ளப்படுவாங்க. அப்போ அவ்வளவு மதிப்பு மிக்க கிரகம் இந்த குரு கெட்டுப்போனால் மரியாதை கெடுது, பணம் கெடுது, பாசம் கெடுது, குடும்பத்தில் உள்ள இருப்பவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படுது. அப்போ இந்த குரு மிகப்பெரிய சுபக்கிரகங்கனால இந்த குருவும் சந்திரனும் சேருகிற போது குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமைப்பை பெற்றவங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாள் பெரிய நிலைமைக்கு வந்துடுவாங்க. எவ்வளவு பாதிப்பாக இருந்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து அவங்களால மீண்டு வர முடியும். நம்ம சில சமயத்தில் சொல்லுவோம், சந்திரனும் சூரியனும் எதிர்த்து இருந்தால் பௌர்ணமி யோகம் சொல்லுவோம். முழுமையான பௌர்ணமி அந்த சந்திரன் கிடைச்சிடும். பூர்ணச்சந்திரன் இந்த லக்னாதிபதி வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு பிரகாசமாக வந்துடுவார்கள். அதே சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கிற போது அது அமாவாசை யோகம் சொல்லுவோம், இருட்டு யோகம் சொல்லுவோம். ஆனால் அதையே இன்னொரு யோகம் சொல்லுவாங்க, ஜீவசக்தி யோகம். சிவனும் சக்தியும் இணைந்திருந்தால் வாழ்க்கையில எப்படி இருட்டு வரும்?
அவங்க பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. அமாவாசை இருட்டாக இருந்தாலும் சிவனும் பார்வதியும் இணைந்த இடம் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்காது அப்படின்னு சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆக ஜோதிடத்தில் எவ்வளவோ தவறுதான விஷயங்கள் இருந்தாலும் அதில் நிறைய விதி விலக்குகள் இருக்கு. ஒரு விஷயத்தை மட்டுமே வைத்து இதுதான் ஜோதிடம் என்று சொன்னால் அதில் தவறு வருவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. ஆக ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அமர்ந்த இடம், அது இருக்கக்கூடிய பலம், அது அமர்ந்த இடத்தினுடைய அதிபதியினுடைய பலம், அந்த கிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திரநாதனுடைய பலத்தை வைத்துத்தான் அந்த கிரகம் பலமாக இருக்கிறதா பலம் குன்றி இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க முடியும். இப்படி பலதரப்பட்ட கிரக இணைவுகளை கண்டுபிடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஒரே ஒரு காரணத்தை மட்டும் வைத்து இந்த கிரகம் சரியில்லை அல்லது இந்த கிரகம் உச்சநிலையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. நன்றி, வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.